என்னோட அம்மா வந்து பீடி சுற்றுவாங்க.
ஈன்ற பொழுதினும் பெருத்துவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க, அது எவ்வளோ டஃப்?
ஸோ இதுக்கு ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக் மட்டும் இருக்கு. இந்த எக்ஸாம்க்கு 12 லட்சம் பேர் அப்ளை பண்றாங்க. ப்ரிலிம்ஸ் எழுதி செலக்ட் ஆகிறது 12,000 பேர். மெயின்ஸ்க்கு போகிறது, மெயின்ஸ் எழுதி லைக் இன்டர்வியூக்கு போகிறது 3000 பேர். இன்டர்வியூலேருந்து 1000 பேர் தான் அந்த லிஸ்ட்ல இருப்பாங்க. 1000 பேர்ல நீங்க IAS ஆகணும்னா 180 பேர். ஐஏஎஸ்லயும் நீங்க தமிழ்நாடு காடருக்கு வரணும்னா 12 பேர். தமிழ்நாடு காடர்லேருந்து நீங்க ஒரு தமிழ்நாட்டு மாணவனா இருந்து தமிழ்நாடு காடருக்கு வரணும்னா நாலே நாலு பேர் தான். ஸோ அந்த நாலுல ஒருத்தரா நீங்க இருந்தாகணும். ஃபைனலி 2024ல எங்கள் ரிசல்ட்ஸ் வந்தப்போ நான் ஆல் இண்டியா ரேங்க் 78 வாங்கியிருந்தேன். And currently I am an IAS officer of the Tamil Nadu cadre 2024 batch. முக்கியமாக வந்து ஒரு திருக்குறள் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி. ஈன்ற பொழுதினும் பெருத்துவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இது என் அம்மாக்கு தான் நான் வந்து ஒரு ட்ரிபியூட்டாக நினைக்கிறேன். Because
என்னோட பேர் இன்பா. என்னோட ஊர் வந்து செங்கோட்டை, தென்காசி மாவட்டம். நான் இப்போ வந்து IPS 2024 batch, ASP trainee, Coimbatore. என்னோட அப்பா பஸ் கண்டக்டர். என்னோட அம்மா வந்து பீடி சுற்றுவாங்க. ஏன் நான் இதை முக்கியமாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி குடும்பத்துலேருந்து ஒரு IAS IPS வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. அப்புறம் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்தது, அதை நான் கிளியர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே, இந்த மந்த்லி 7500 வச்சு நம்மளால சென்னை போய் இருந்து படிக்க முடியும்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து அதோட படித்து அந்த இன்டர்வியூ மார்க் இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் தான் நான் இப்போ கிளியர் பண்ணி அந்த 2024 பேட்சில் நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். சிம்பிளாக சொல்லணுன்னா, ஒரு ஒன் இயர் பேக் ஒரு 4 ரோஸ் பின்னாடி ஆஸ் அ பெனிஃபிஷியராக உட்காந்துருந்தேன். இப்போ ஆஸ் அ ஆஃபீஸராக நான் முன்னாடி ரோல இருந்து இங்கே வந்திருக்கேன். I wish everyone all the best. கண்டிப்பாக நிறைய பேர் யூபிஎஸ்சி எழுதி இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் விஷ் பண்ணுறேன். Thank you.